தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீரபாண்டியன் ஆட்சிக்கு பிறகு அபிஷேக பாண்டியன் ஆட்சிக்கு வந்தான். தன்னுடைய திறத்தாலும் கருணையாலும் நீதநெறி தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமிக்கும் அபிஷேக பாண்டியன் சிவபெருமானுக்கு விசேஷ பூஜைகள் மற்றும் பச்சை கற்பூரம் கலந்த நீரை அபிஷேகம் செய்தும் வணங்கி வந்தான். அதே சமயம் நமக்கு தெரியும், இந்திரனும் சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்ய வருகிறான் என்று. பாண்டியன் பூஜைக்கு பிறகு அவன் தன் பூஜையை செய்து வந்தான். இதனால் தாமதமானதால் வருத்தமுடன் இருந்தான். இதனை பார்த்த வருணன், ஏன் எல்லா லிங்கங்களை விட இந்த சொக்கலிங்கம்தான் சிறந்ததோ என்று வியப்புடன் கேட்டான். உடனே இந்திரன், ஆமாம், என் பிரம்மஹத்தி தோஷத்தையும் என் ஐராவதத்தின் சாபத்தையும் போக்கியவர் சொக்கலிங்க பெருமான் தான் என்றான். அப்படியானால் என் வயிற்று வலியை போக்குவாரோ என்றான் வருணன். ஏன் மாட்டார், நீயே வேண்டுமானால் தெரிந்து கொள் என்றான் இந்திரன். உடனே வருணன் கடல் அரசனை அழைத்து மதுரையை அழிக்க உத்தரவு கொடுத்தான். உடனே கடல் பொங்கி பேரலைகளுடன் மதுரையை சூழ்ந்தது. அபிஷேக பாண்டியன் மனம் கலங்கி சொக்கநாதரை பணிந்து, எம்பெருமானே, இது என்ன சோதனை, நீங்களே துணை காத்தருள வேண்டும் என்று தொழுதான். இறைவன், அபிஷேக பாண்டியா, பயம் வேண்டாம், பயம் வேண்டாம் என்று அபயமளித்தார். பின் தன் ஜடாமுடியிலிருந்து 4 மேகங்களை அனுப்பி கடலினை வற்றி போகுமாறு நன்றாக உறிஞ்சிடுங்கள் என்று ஆணையிட்டார். இறைவனின் ஆணைப்படி 4 மேகங்களும் பெரும் முழக்கத்தோடு சென்று பொங்கும் அக்கடல் வற்றும் வண்ணம் நீரினை உறிஞ்சி குடித்தன. நீர் முழுவதும் வற்றியது. மதுரை நகரமும் பிழைத்தது. அனைவரும் இறைவனின் திருவிளையாடலை எண்ணி வியந்து மகிழ்ந்தனர். வருணன் தன் வலிமை ஈசனிடம் பலிக்காமல் போனதில் வெட்கமடைந்தான். இருந்தும் இறைவனின் பேராற்றலை அவன் உணரவில்லை. இறைவனை சோதிக்க மீண்டும் தன் 7 மேகங்களை அழைத்து அடைமழை பெய்து மதுரையை அழிக்க ஏவினான். மேகங்களும் கருக்கொண்டு மேலெழும்பி பளீரென மின்னல்களுடன் 8 திக்கும் அதிர்ச்சி அடையுமாறு பேரிடியுடன் வந்து மழை பெய்தது. மேகங்கள் சூழ்ந்ததால் மதுரையை இருள் சூழ்ந்தது. அபிஷேக பாண்டியன் மனம் கலங்கி மறுபடியும் சொக்கநாதரை தவிர வேறு யார் காப்பாற்ற முடியும் என்று வேண்டி நின்றான். இறைவன் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து 4 மேகங்களை அழைத்து, நீங்கள் 4 எல்லைகளையும் 4 மாடங்கள் போல் அமைத்து வருணனின் மேகங்களை விரட்டி விடுங்கள் என்றார்.
இறைவனின் ஆணைப்படி மேகங்களும் மதுரையின் நான்கு திசைகளையும் வளைத்து கூடாரம் போன்று மூடின. வருணன் அனுப்பிய மேகங்கள் தொடர்ந்து மழை பெய்ய முடியாமல் வறண்டு போனது. இதனால் வருணன் வெட்கம் அடைந்து தலை குனிந்து நின்றான். அப்பொழுது அவனுடைய வயிற்று வலியும் தீர்ந்தது. அவன் பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி தீபம், தூபம், நீர், மலர்கள் போன்றவற்றால் ஆராதனை செய்து வந்தான். இறைவன் அவன் முன் தோன்றி, வருணா, என்ன வரம் வேண்டும் என்றார். என் வயிற்று வலி புனித தீர்த்தத்தில் நீராடும் முன்பே நீங்கியது. தங்கள் பெருமையை அறியாது தங்களை சோதிக்க எண்ணினேன். ஆனால் என்னை தாங்கள் தங்கள் கருணையால் ஆட்கொண்டு விட்டீர்கள். என் ஆணவம் நீங்கியது. எனக்கு எதுவும் வேண்டாம். என் பிழைகளை பொறுத்ததே போதும் என்று கூறி தன் உலகம் சென்றான். நான்கு மேகங்களும் மலை போல் உயர்ந்து கூடியதால் மதுரை இன்றளவும் நான்மாடக் கூடல் என்று விளங்குகிறது. மதுரை இப்பெயர் பெற்றதற்கு இறைவனின் இந்த திருவிளையாடலே காரணமில்லையா?
திருச்சிற்றம்பலம்.